ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைக்கெல்லாம் நான் ஒரு ரெமெடி எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதை தான் ஒரு டிப்ஸாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த டிஷ்யூ பேப்பர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எங்கள் வீட்டில் ஒரு இடத்துல இருந்தால் தான் சரித்திரமே கிடையாது. யாருக்கு தேவைன்னாலும் டப்பாவோட தூக்கிட்டு போயிடுவாங்க, ஆனால் திருப்பி கொண்டாந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு அவசரம்னு வைங்களேன், இது கூட நம்ம ஒளிஞ்சா முடிச்ச விளையாண்டு தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் இது அதிகமாக எங்கே தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் தான். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது, வறுக்கிறது, அப்புறம் இந்த பாக்ஸ்லாம் துடைக்கணும்னா எல்லாத்துக்குமே நம்ம டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணுவோம். எத்த தண்டி வீடாக இருந்தாலும் இதை வைக்க ஒரு இடம் இல்லைப்பா. இப்போ கிச்சன் செல்ஃப்லேயே இதை நம்ம ஒரு இடத்துல வச்சாலும் டிஷ்யூ பேப்பரை உருவும் போது டப்பா வந்து இந்தாண்டி அந்தாண்டியும் போகும். அப்படியே இதை தூக்கி ஒரு டப்பா மேலே வச்சாலும் அந்த டப்பா எடுக்கிறப்ப இந்த டப்பாவை இந்தாண்ட இந்தாண்ட வச்சு இதெல்லாம் ஒரே தொல்லை பிடிச்ச வேலை. ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த டபுள் டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 3 பீஸ் கட் பண்ணி இதுக்கு பின்னாடி ஒட்டிட்டு இந்த சைடு வாலில் ஸ்டவ்வுக்கு பின்னாடி ஒட்டி விட்டேன். பாருங்களேன், பார்க்கறதுக்கு அழகாக லெட்டர் பாக்ஸ் மாதிரியே இல்லை. நம்ம ஃப்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அவசரத்தில் மறந்துடுவோம். ஸோ அந்த டிஷ்யூ பேப்பருக்காக நம்ம பசங்களோட ஹெல்ப் கேட்போம். இப்போ யாரோட ஹெல்ப் இல்லாமல் ஒரு கையில் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு கையில் டிஷ்யூ பேப்பர் எடுத்து அழகாக பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த ஐடியா எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வேறொரு நல்ல டிப்ஸோட உங்களை நெக்ஸ்ட் ஃப்ரைடேல வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் வாட்சிங் my channel.